ஓம் சிவ லிங்கமே போற்றி. ஓம் அங்க லிங்கமே போற்றி. ஓம் அபய லிங்கமே போற்றி. ஓம் அமுத லிங்கமே போற்றி. ஓம் அபிஷேக லிங்கமே போற்றி. ஓம் அநாயக லிங்கமே போற்றி. ஓம் அகண்ட லிங்கமே போற்றி. ஓம் அக்ஷர லிங்கமே போற்றி. ஓம் அப்பு லிங்கமே போற்றி. ஓம் ஆதி லிங்கமே போற்றி. ஓம் ஆதார லிங்கமே போற்றி. ஓம் ஆத்ம லிங்கமே போற்றி. ஓம் ஆனந்த லிங்கமே போற்றி. ஓம் ஆகாசிய லிங்கமே போற்றி. ஓம் ஆலாசிய லிங்கமே போற்றி. ஓம் ஆத்யந்த லிங்கமே போற்றி. ஓம் ஆபத்பாண்டவ லிங்கமே போற்றி. ஓம் ஆரண்ய லிங்கமே போற்றி. ஓம் ஈஸ்வர லிங்கமே போற்றி. ஓம் உக்ர லிங்கமே போற்றி. ஓம் ஊர்த்துவ லிங்கமே போற்றி. ஓம் ஏகாந்த லிங்கமே போற்றி. ஓம் ஓங்கார லிங்கமே போற்றி. ஓம் கனக லிங்கமே போற்றி. ஓம் காருண்ய லிங்கமே போற்றி. ஓம் காசி லிங்கமே போற்றி. ஓம் காஞ்சி லிங்கமே போற்றி. ஓம் காளத்தி லிங்கமே போற்றி. ஓம் கிரி லிங்கமே போற்றி. ஓம் குரு லிங்கமே போற்றி. ஓம் கேதார லிங்கமே போற்றி. ஓம் கைலாச லிங்கமே போற்றி. ஓம் கோடி லிங்கமே போற்றி. ஓம் சக்தி லிங்கமே போற்றி. ஓம் சங்கர லிங்கமே போற்றி. ஓம் சதாசிவ லிங்கமே போற்றி. ஓம் சச்சிதானந்த லிங்கமே போற்றி. ஓம் சகஸ்ர லிங்கமே போற்றி. ஓம் சம்ஹார லிங்கமே போற்றி. ஓம் சாட்சி லிங்கமே போற்றி. ஓம் சாள்கிராம லிங்கமே போற்றி. ஓம் சாந்த லிங்கமே போற்றி. ஓம் தியான லிங்கமே போற்றி. ஓம் சித்த லிங்கமே போற்றி. ஓம் சிதம்பர லிங்கமே போற்றி. ஓம் சீதள லிங்கமே போற்றி. ஓம் சுத்த லிங்கமே போற்றி. ஓம் சுயம்பு லிங்கமே போற்றி. ஓம் சுவர்ண லிங்கமே போற்றி. ஓம் சுந்தர லிங்கமே போற்றி. ஓம் ஸ்தூல லிங்கமே போற்றி. ஓம் சூக்ஷ்ம லிங்கமே போற்றி. ஓம் ஸ்படிக லிங்கமே போற்றி. ஓம் ஸ்திர லிங்கமே போற்றி. ஓம் சைதன்ய லிங்கமே போற்றி. ஓம் ஜெய லிங்கமே போற்றி. ஓம் ஜம்பு லிங்கமே போற்றி. ஓம் ஜீவ லிங்கமே போற்றி. ஓம் ஜோதி லிங்கமே போற்றி. ஓம் ஞான லிங்கமே போற்றி. ஓம் தர்ம லிங்கமே போற்றி. ஓம் தானு லிங்கமே போற்றி. ஓம் தேவ லிங்கமே போற்றி. ஓம் நடன லிங்கமே போற்றி. ஓம் நாக லிங்கமே போற்றி. ஓம் நித்ய லிங்கமே போற்றி. ஓம் நிர்மல லிங்கமே போற்றி. ஓம் பரலிங்கமே போற்றி. ஓம் பஞ்சலிங்கமே போற்றி. ஓம் பஞ்சாட்சர லிங்கமே போற்றி. ஓம் பத்ரி லிங்கமே போற்றி. ஓம் பக்த லிங்கமே போற்றி. ஓம் பாபநாச லிங்கமே போற்றி. ஓம் பிரதோஷ லிங்கமே போற்றி. ஓம் பிராண லிங்கமே போற்றி. ஓம் பீஜ லிங்கமே போற்றி. ஓம் பிரம்ம லிங்கமே போற்றி. ஓம் பிரம்மாண்ட லிங்கமே போற்றி. ஓம் பிரகாச லிங்கமே போற்றி. ஓம் புவன லிங்கமே போற்றி. ஓம் பூத லிங்கமே போற்றி. ஓம் பூர்ண லிங்கமே போற்றி. ஓம் பூஜ்ய லிங்கமே போற்றி. ஓம் மரகத லிங்கமே போற்றி. ஓம் மகா லிங்கமே போற்றி. ஓம் மகேஸ்வர லிங்கமே போற்றி. ஓம் மார்க்கபந்து லிங்கமே போற்றி. ஓம் மார்க்கண்டேய லிங்கமே போற்றி. ஓம் மிருத்யுஞ்சய லிங்கமே போற்றி. ஓம் முக்தி லிங்கமே போற்றி. ஓம் மூல லிங்கமே போற்றி. ஓம் மூர்த்தி லிங்கமே போற்றி.
ஓம் மேரு லிங்கமே போற்றி. ஓம் மோன லிங்கமே போற்றி. ஓம் மோக்ஷ லிங்கமே போற்றி. ஓம் யக்ன லிங்கமே போற்றி. ஓம் யோக லிங்கமே போற்றி. ஓம் ராம லிங்கமே போற்றி. ஓம் ராஜ லிங்கமே போற்றி. ஓம் ருத்ர லிங்கமே போற்றி. ஓம் வாயு லிங்கமே போற்றி. ஓம் விஸ்வ லிங்கமே போற்றி. ஓம் விசித்திர லிங்கமே போற்றி. ஓம் வீரிய லிங்கமே போற்றி. ஓம் வேத லிங்கமே போற்றி. ஓம் வைத்திய லிங்கமே போற்றி. ஓம் ஹிருதய லிங்கமே போற்றி. ஓம் லிங்கோத்பவனே போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.